வணக்கம், வாழ்க வளமுடன். ஓஷோவின் ஒரு கருத்து, அதாவது கணித மேதை ராமானுஜம் பற்றி Osho என்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் பிறந்தவர் ராமானுஜம். ஏழை பிராமணர் குடும்பத்தில் பிறந்த இவர் மேல்நிலை பள்ளி படிப்பு கூட தாண்டவில்லை. ஒரு எழுத்தர் வேலைக்கு சேரவே படாத பாடுபட்ட இவருடைய வழிகாட்டலும் போதனைகளும் இன்றியே கணிதத்தில் கில்லாடிகள் இருந்தார். அதாவது யார்கிட்டையும் போய் படிக்கலை, யாரையும் வழிகாட்டிய அவருக்கு அமையலை. இருந்தாலும் அவர் மேக்ஸில் ரொம்ப பெரிய ஆளாக இருந்தார். இவர் பணிபுரியும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்கள் இவர் கணித திறமையை கண்டு அதிசயப்பட்டனர். அவர் அலுவலக மேலாளர் ஒருவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக பேராசிரியர் ஹார்டியின் முகவரியை கொடுத்து கடிதம் எழுத தூண்டினார். ஆனால் ராமானுஜம் வெறும் கடிதமாக இல்லாமல் இரண்டு வடிவில் தேற்றங்களை விடை கண்டுபிடித்து ஹார்டிக்கு அனுப்பினார். யார் யார் இது இவ்வளோ கடினமான தேற்றத்தை சுலபமாக விடையளித்திருக்கிறானே, அதுவும் சின்ன பையன் என்று வேறு சொல்கிறேன். இதை சொல்வ இந்த யார் இது, இந்த சின்ன பையனை அந்த செல்லத்தை உடனே கையோடு கூட்டின்னு வாங்கயா என்ன ஹார்டி தன் உதவியாளருக்கு கட்டளையிட்டார். இங்கிலாந்துக்கு பறந்தார் ராமானுஜம். முதலில் சோதித்த ஹார்டி இந்த பையன் முன்னணியில் ரொம்ப கணிதத்தில் இந்த பையனோட திறமையின் முன்னிலையில் கணிதத்தில் நான் ஒரு சின்ன பையன் பாப்பா ன்னு உணர்ந்தார். ஒரு கணக்கை கரும்பலகையில் எழுதினால் எப்படிப்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் நிதானமாக யோசித்தே விடை சொல்வார். ராமானுஜம் கல்வி பெரிதாக கற்றவர் அல்ல. கேள்வி கேட்டவர் அந்த ராமானுஜத்திட்ட அந்த கேள்வி கேட்கப்பட்ட உடனே அந்த கேள்வி முடிக்கும் முன்னே சரியான விடையை சட்டென சொல்கிறார். அவன் சொன்னது சரியா என சோதிப்பதற்கு அவருக்கு நேரம் பிடித்தது. ஏன்னா ராமானுஜம் ஆன்சர் சொல்லிடுறாரு, அது கரெக்டான அந்த ஆன்சரை கரெக்டான அவங்க செக் பண்ணுறதுக்கு நேரம் எடுத்துக்கிறாங்க. லண்டனில் வாழ்ந்து வரும் மற்றொரு கணித மேதைக்கும் ராமானுஜத்துக்கும் ஒரு சிக்கலான கணக்கை கொடுத்தார் ஹார்டி. ஓரிரு மணித்துளிகள் ராமானுஜமுடைய ஒரு தாளில் எழுதி கொடுத்து விட்டார். அந்த மற்றொரு கணித மேதை விடை கண்டுபிடிக்க ஆறு மணி நேரம் பிடித்தது. மெட்ரிக் படிப்பில் தோற்றுப்போன ஒருவர் எப்படி கணிதத்தில் இவ்வளவு சாமர்த்தியமாக இருக்க முடியும் என சற்று குழம்பிதான் போனார் ஹார்டி. மேலும் ராமானுஜர் மனதால் வேகமாக அதிக மனோசக்தி உள்ளவராகவும் தெரியவில்லை. இவர் மேதமைக்கு எந்த புற காரணமும், அதாவது எக்ஸ்டர்னல் காரணங்கள் இருப்பதாக தெரியவில்லை. மனதை கடந்து ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி ராமானுஜத்துடன் இருப்பது மட்டும் ஊர்ஜிதமானது. மிகுந்த பயிற்சியும் பெரிய மேதைகளிடம் பயிற்றுவர்கள் கூட ராமானுஜத்துடன் தோற்றுப்போவது வழக் வழக்கமாக மாறியது. தனது முப்பத்தி மூணாவது வயதில் எலும்புருக்கி நோயால் பாதிக்கப்பட்டார் ராமானுஜம். அவரை காண ஹார்டியும் ஒரு சில லண்டன் கணித மேதைகளும் அந்த மருத்துவமனைக்கு வந்தனர். அவர்கள் வந்த காரின் நம்பரை பார்த்த ராமானுஜம் ஒரு சிறப்பு அம்சங்கள் உங்கள் கார் எண்ணில் இருப்பதாக கூறினார். அங்கிருந்து விடைபெற்ற ஹார்டி அந்த அவங்க ஆர்டி கூட வந்த டீமு அந்த எண்களை வைத்து மூளையை கசக்கி பார்த்தும் அவர்களுக்கு விடை கிடைக்கவில்லை. கொஞ்ச நாளில் ராமானுஜம் இறந்து போனார். அவர் இறந்து மூன்று மாதத்திற்கு பிறகு அந்த எண்ணின் மூன்று சிறப்பு அம்சங்களை கண்டுபிடித்தார் ஹார்டி. நாலாவது சிறப்பு அம்சத்தை கண்டுபிடிக்க அவருக்கு இருபது ஆண்டுகள் பிடித்தது. இவ்வளவு பெரிய அறிவாற்றல் ராமானுஜத்திற்கு எப்படி வந்தது என எந்த ஒரு ஜாம்பவானுக்கும் இறுதி வரை விளங்கவே இல்லை. ராமானுஜத்திடம் ஒரு கேள்வி கேட்டால் அவர் ஒரு நிமிடம் கண்ணை மூடுவார். அவர் இரண்டு கருவிழிகள் புருவ மத்தியில் போய் சொருகிக் கொள்ளும். அப்போது புருவ மத்தியில் உள்ள ஆக்னை சக்கரம், அதாவது மூன்றாவது கண் என்றும் சொல்வார்கள், பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளும். உடனே சரியான விடை தானாக வெளிவரும். அந்த நெற்றிக்கண் என்ற ஆக்கினை சரியாக செயல்பட தொடங்கினால் சிக்கலான மண்டலங்கள் கூட தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். நாமெல்லாம் ஒரு கதவின் சாவி ஓட்டி சாவியின் ஓட்டை வழியே ஒரு குறிப்பிட்ட அளவிற்குத்தான் பார்த்து வருகிறோம். நெற்றிக்கண் திறந்து கொண்டால் முழு வானமும் புலப்படத் தொடங்கும். இந்த மூன்றாவது கண்ணை ஆக்கினையை பாதுகாக்க திறக்கும் முயற்சிக்காக இந்துக்கள் குங்கும திலகத்தை புருவ மத்தியில் வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு முடியுது. இதை மறந்து இருக்கும் உண்மைகள் என்கிற ஒரு நூலிலிருந்து எடுத்த ரைட்டப் ஓஷோவின் இது. இதை ரொம்ப எளிமையாக புரிய வைக்கிறார் பாருங்கள். எனக்கு தான் அதனால தான் ஓஷோ ரொம்ப பிடிக்குது. என்னடா இந்த மனுஷன் ரொம்ப சின்ன வயசில் இறந்துட்டாரே, அவர் இன்னும் இருந்திருக்கலாமே என்ன எனக்கு தோணுது இப்போலாம். ஏன்னா ராமானுஜர்ங்கிறத எல்லாரும் சொல்லுவாங்க. இன்னும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள் மூணு வயசில், அஞ்சு வயசுக்குள்ளே, ஆறு வயசுக்குள்ளே மிக திறமைசாலிகளாக இருப்பாங்க. தலைக்கீழ சொல்லுவாங்க, குரலை அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, அப்படிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வளர்ந்த பிறகு என்ன ஆகுறாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்கள். அதே போல் இந்த ராமானுஜம் போல் பலர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தவங்க நல்ல மருத்துவம் செய்ய வேண்டும் என்றால் அவங்க மருத்துவ அறிவு புற, அதாவது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்லேருந்து கற்றுக்கிட்ட அவங்க படித்து தெரிந்து கொண்ட பல விஷயங்களை கூட மனசுலேருந்து எடுக்கும்போது அது பட்டறிவு எட்டறிவோடு நிற்கும். பிரபஞ்ச அறிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த பிரபஞ்ச அறிவு கூட உங்களால் கலக்க முடிஞ்சால் அந்த மருத்துவம் தோக்கவே தோக்காதுங்கிறது என்னோட இந்த பதிவை படித்து உங்களுக்கு சொல்லும் போது தோணுன ஒரு விஷயம். வாழ்க வளமுடன்.